வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ செல்வ முத்து மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழப்பென்னாத்தூர் வட்டம் பன்னியூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ முத்து மாரியம்மன் ஆலய புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு கும்பாபிஷேக நிகழ்வுகளை தரிசித்து அருள்மிகு ஸ்ரீ செல்வ முத்து மாரியம்மன் அருளை பெற்றனர். நேற்று கும்பாபிஷேக நிகழ்வுகள் மங்கள இசை, அனுக்கை மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், கோபூஜை, புதிய சிலைகள் கண் திறத்தலுடன் துவங்கியது. பின்னர் வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, முதற்கால யாக பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டு பூர்ணாஹிதி தீபாராதனை சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இன்று காலை மங்கள இசையுடன் இரண்டாம் கால யாக பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டு சிலைகளுக்கு உயிர் தரப்பட்டு பூர்ணாஹிதியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் யாகசாலையில் இருந்து கலசம் புறப்பட்டு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகம் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது கூடியிருந்த திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். அருள்மிகு ஸ்ரீ செல்வ முத்து மாரியம்மன் ஆலய மூலஸ்தான கும்பாபிஷேகம் நடைபெற்று பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்பு தீபாராதனை நடைபெற்று கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. பன்னியூர் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் கே. சுவாமிநாதன், ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மை, ஆலய விழா குழுவினர், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கும்பாபிஷேக நிகழ்வினை சிறப்பான முறையில் நடத்தினார்கள்.
சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள், எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். சூலம் பாரு அதிலே தெரிவா ஆயிரம் கண்ணுடையாள், எல்லாம் வல்ல தாயும் அவளே ஆயிரம் கண்ணுடையாள். எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. உன் திருநாமமே இங்கு பல கோடியே, அதில் எதை சொல்லி நான் அழைப்பேனோ. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. காமாட்சி காயத்ரி முக்கண்ணி சாவித்ரி சரஸ்வதி காமேஸ்வரி ஈஸ்வரி தாரணி பூரணி புவனேஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி பார்வதி ஆனந்தி மாதங்கி பஞ்சாட்சரி வேதாளி சுந்தரி துரந்தரி ஆதீஸ்வரி கௌமாரி வாராகி சாமுண்டி மகிஷாசுரமர்த்தினி. உன்னருகில் வேங்கை நஞ்சுடைய நாகம் சீறி வரும் சிம்மம் கோரமுக மகிஷம். அம்மா உன்னை கண்டதும் இவைதான் அடங்குமே எங்கள் மனக்குரங்கிற்கேன் இந்த ஆட்டம். எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே எல்லாம் வல்ல.